சமீபத்தில் இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் வந்து வீரலட்சுமி அவர்கள் வந்து தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்து என்னை வந்து தனிப்பட்ட முறையில் மிரட்டுறாங்க.
திமுகவுக்கு மோதுகிற நேர்மை கூட கிடையாது, நேர்மையாக மோதுகிற தன்மை கூட கிடையாது. ஏற்கனவே இதே போன்ற விஷயங்கள் நடந்த பொழுது இவர் எப்படி செயல்பட்டார், யாரோட செயல் திட்டத்தின் கீழ் செயல்பட்டார், அந்த புகார் கொடுக்கும்பொழுது எந்த வண்டியில் அந்த நபர் வந்தாங்க, அந்த பெண் வந்தாங்க, வீரலட்சுமியோட இன்னொருத்தர் வந்தாங்களா, அவங்க எந்த டிஎம்கே வண்டியில் வந்தாங்க, அது என்ன பின்புலத்தில் அது நடந்தது. இதே போல தான் ஒரு செயல் திட்டம் திருச்சி சூர்யா வச்சு செஞ்ச மாதிரி இப்போ வீரலட்சுமியை வைத்து செய்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். வீரலட்சுமி அவர்களுக்கு நான் தான் நோட்டீஸ் கொடுத்தேன், டெஃபமேஷன் நோட்டீஸ் கொடுத்தேன், 1 கோடி ரூபாய்க்கு நோட்டீஸ் கொடுத்தேன். அவர்கள் இருந்த முகவரிக்கு நான் அனுப்பின நோட்டீஸ் திரும்பி வந்தது. என்னன்னு வந்ததுன்னா, அங்கே ஆளே இல்லைன்னு திரும்ப வந்தது. அவங்களும் அப்படி தான். அவர்கள் பேச்சு ரொம்ப இம்மெச்சூர்டாக இருக்குது, ரொம்ப முதிர்ச்சியற்று இருக்குது. நம்ம அவர்களுக்கு இணையாக பேசுவது கூட சரியாக இருக்காது. இப்படி நாம் தமிழரை உடைக்க வேண்டும், சிதிலப்படுத்த வேண்டும், சேதப்படுத்த வேண்டும். கேட்ட இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தாங்க திடீர்னு? நீங்கள் வீரலட்சுமி அவங்க பேசியிருக்கிற பேச்சை கேளுங்க. அவங்க பேச்சில் கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு பீப் போடுற மாதிரி வந்திருக்கு. அவர்கள் பேசுகிற பேச்சுக்கு பொது வெளியில் தந்தி டிவியில் வந்திருக்குது, அதுவே பீப் போட்டு வருது. அப்போ அதுதான் பொது வெளியிலே வெளியிட முடியாத மாதிரி இருக்குது. நீங்கள் எங்களது வெளியாக இருந்தால் சொல்கிறீங்களா ஆடியோ, அந்த ஆடியோவில் எங்கன்னா வீடியோ பீப் போட்டிருக்கா பாருங்கள். தேவையே படலை. நீங்கள் எங்களை அரசியல் சார்ந்து தாக்குதல் நடத்துங்க, இது மாதிரி தனி மனித தாக்குதல் நடத்தாதீங்க நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் திமுகவுடைய கிட்ட அப்படி ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கறதே தவறு தான். அவர்கள் எப்பவுமே இது போன்ற தரம் தாழ்ந்த செயல்களை தான் செய்வார்கள். அந்த அளவில் அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது சரி. அதனால அவருடைய கைப்பாவையா, திமுகவின் கைப்பாவையா வீரலட்சுமி பேசுவது அது சாதாரண தானே, அது ஒன்றும்
சமீபத்தில் இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் வந்து வீரலட்சுமி அவர்கள் வந்து தனக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்காங்க. என்னை வந்து தனிப்பட்ட முறையில் மிரட்டுறாங்க, இங்கே வந்து பாக்ஸிங்லாம் பேர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழ் கட்சியில் யாராவது ஆம்பளைங்க இருந்தால் வாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஓப்பனாகவே அதில் பேசியிருக்காங்க. இதில் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காளியம்மாக்களை வந்து கோமாளியாக ஆக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான வெளிப்படையான பேச்செல்லாம் பேசியிருக்காங்க.
இல்லை. இப்போ நான் சொன்னதோட இப்போ செயல் திட்டத்தோட இதுதான். திமுகவுக்கு மோதுகிற நேர்மை கூட கிடையாது, நேர்மையாக மோதுகிற தன்மை கூட கிடையாது. ஏற்கனவே இதே போன்ற விஷயங்கள் நடந்த பொழுது இவர் எப்படி செயல்பட்டார், யாரோட செயல் திட்டத்தின் கீழ் செயல்பட்டார், அந்த புகார் கொடுக்கும்பொழுது எந்த வண்டியில் அந்த நபர் வந்தாங்க, அந்த பெண் வந்தாங்க, காளி வீரலட்சுமியோட இன்னொருத்தர் வந்தாங்களா, அவங்க எந்த டிஎம்கே வண்டியில் வந்தாங்க, அது என்ன பின்புலத்தில் அது நடந்தது, இது எல்லாம் எல்லோரும் அறிந்தது தான். ஒரு பக்கம் இது ஒரு நான் என்ன கணிக்கிறேன் அப்படின்னா, தொடர்ச்சியாக இது இன்னும் ஒரு 6 மாதங்களுக்கு இப்படி ஒரு செயல் திட்டங்களோட தான் போகும். இப்போ சாட்டை துரைமுருகன் வீடியோ கேட்டிருந்து நிறைய ஆடியோக்களை கைப்பற்றியிருக்காங்க.
அதை வந்து இன்ஸ்டால்மெண்ட்டில் தொடர்ச்சியாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வெளியிட்டு இதை போலவே காட்ட முயற்சி பண்ணிவிட்டு இது ஒரு தொடர் செயல் திட்டமாக போகும்னு நான் எதிர்பார்க்கிறேன், நான் கருதுகிறேன். இதே போல தான் ஒரு செயல் திட்டம் திருச்சி சூர்யா வச்சு செஞ்ச மாதிரி இப்போது வீரலட்சுமியை வைத்து செய்கிறார்கள் என்று நான் பார்க்கிறேன். வீரலட்சுமி அவர்களுக்கு நான் தான் நோட்டீஸ் கொடுத்தேன், டெஃபமேஷன் நோட்டீஸ் கொடுத்தேன், 1 கோடி ரூபாய்க்கு நோட்டீஸ் கொடுத்தேன். அவர்கள் இருந்த முகவரிக்கு நான் அனுப்பின நோட்டீஸ் திரும்பி வந்தது. என்னன்னு வந்ததுன்னா, அங்கே ஆளே இல்லைன்னு திரும்ப வந்தது. அவரோட முகவரியை சரி பார்த்து தான் அனுப்புறாங்க. அப்படின்னா ஆளே இல்லைன்னு திருப்புறாங்க. இல்லை நோட்டீஸ் வரும்போது ஆள் இல்லை. அவ்வளோ இருக்கிறவங்க பேசிட்டு பதில் சொல்ல வேண்டியது. நான் நோட்டீஸை வாங்கிட்டேன், என்னோட சட்ட அறிவிப்பை வாங்கிட்டு அதற்கு ஒரு பதிலை சொல்லலாம்ல. சொல்ல நான் வேணால் உங்களுக்கு அந்த ரிட்டர்ன் கவரை நான் தரேன், ரிட்டர்ன் போஸ்டல் என்வெலப் இருக்குல்ல, அது நான் தரேன். அவரும் அப்படி தான் பண்ணாங்க. அதை முதல் குற்ற நபர் அவங்க, ரெண்டாவது நபர் தான் இந்த வீரலட்சுமி. அவங்களும் அப்படி தான். அவர்கள் பேச்சு ரொம்ப இம்மெச்சூர்டாக இருக்குது, ரொம்ப முதிர்ச்சியற்று இருக்குது. நம்ம அவர்களுக்கு இணையாக பேசுவது கூட சரியாக இருக்காது. அதனால் நீங்கள் கேள்வின்னு இருக்கிறதுனால பதில் சொல்ல வேண்டிய கடமையில் இருக்கிறதுனால நம்ம பேசுகிறோம்.
இல்ல, ரொம்ப வெளிப்படையாவே அவங்க சொல்றாங்க வந்து நான் வந்து இந்த சில கட்சிகள்ல வந்து என்னை வந்து மிரட்டுறாங்க, ஆபாசமா பேசுறாங்க, நான் இந்த ஜாதியை சேர்ந்தவங்கிறதுனால வந்து என்னை இழிவுபடுத்துறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனாவே அவங்க அதுல அந்த காணொலியில சொல்றாங்க.
இல்லை, அதாவது சாதி பார்த்து பேசுகிறவர்களிடம் நாங்கள் பேச மாட்டோம், சாதி பார்க்கிறவர்களிடம் நாங்கள் பேச மாட்டோம், சாதி பார்த்து பேசுகிறவர்களிடம் நாங்கள் பேசவே மாட்டோம்ன்றது தான் நாம் தமிழருடைய கோட்பாடு. ஜாதி பார்த்து நீ ஓட்டு போட்டால் போடாத, அப்படி ஒரு ஓட்டு, அந்த ஓட்டு எனக்கு தீட்டுன்னு சொல்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் தான். நான் இப்போவும் அதை சவாலை சொல்கிறேன். இந்த வெளியில் இது வரைக்கும் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட், இப்படி ஒரு தைரியமான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை யார் வச்சிருக்கான்னு சொல்லுங்கள். சாதியத்தை சார்ந்து சாதி ஓட்டு தான் வேணும் எனக்கு, முதலியாருங்க ஓட்டி போட்டுருங்க, செட்டியாருங்க ஓட்டு போட்டுருங்க, ஆதிக்குடிகள் ஓட்டு போட்டுருங்க, வன்னியர்கள் எங்களுக்கு வாக்கு போடுங்கன்னு கேட்கிற காலமெல்லாம் உண்டு. அதற்கான சங்க கூட்டங்கள் நடத்துறது உண்டு, அதுக்கான மாநாடுகள் நடத்துறது உண்டு. சாதி சங்க மாநாட்டுகளில் கலந்து கொள்கிற திமுக மினிஸ்டர் உண்டு, அமைச்சர்கள் உண்டு. அவங்க யாரும் சாதி வேணான்னு சொல்லலை. அந்த ஒரு சார்பு இருக்கிறதுனால தான், அந்த சாதிக்கு முக்கியத்துவம் இருக்கிறதுனால தான் திமுக அமைச்சர்கள் எல்லாம் சாதி மாநாடுகளிலே கலந்துக்கிறாங்க. அப்படி நாங்கள் ஒருவர் தான் சாதி பார்த்து போடுகிற ஓட்டு எங்களுக்கு தீட்டு, போடாதீர்கள் என்று சொல்லுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அப்படி நாங்கள் சொல்லுகிறோம் என்றால் எங்களை பற்றி சந்தேகப்பட யாருக்கும் அந்த அடிப்படை தகுதியே இல்லை. ஒன்றா நாங்கள் ஏன் அப்படி செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறது சொல்லுங்கள். எங்கள் கட்சியில் பெரும்பான்மையாக யார் இருக்கிறாங்கன்னு யாரை வேணால் பார்க்க சொல்லுங்கள். அப்படி அப்போது என்னன்னா, எப்படி நாம் தமிழரை உடைக்க வேண்டும், சிதிலப்படுத்த வேண்டும், சேதப்படுத்த வேண்டும். நான் கேட்டேன், இவ்வளோ நாள் எங்கே போயிருந்தாங்க திடீர்னு?
நீங்கள் வீரலட்சுமி அவங்க பேசியிருக்கிற பேச்சை கேளுங்க. அவங்க பேச்சில் கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு பீப் போடுற மாதிரி வந்திருக்கு. அவர்கள் பேசுகிற பேச்சுக்கு பொது வெளியில் தந்தி டிவியில் வந்திருக்கு, அதுவே பீப் போட்டு வருது. அப்போ அதுதான் பொது வெளியிலே வெளியிட முடியாத மாதிரி இருக்குது. நீங்கள் எங்களது வெளியாக இருந்தால் சொல்கிறீங்களா ஆடியோ, அந்த ஆடியோவில் எங்கன்னா வீடியோ பீப் போட்டிருக்கா பாருங்கள். தேவையே படலை. அது ஒரு சாதாரண உரையாடல், 1 to 1. அது வந்து பப்ளிக் ப்ரெஸ் மீட்டு. ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஒரு தன்னைத்தானே தலைவர் என்று சொல்லிக் கொள்கிற ஒரு பெண் பேசுகிற பேச்சு பீப் போட்டு தான் ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் ஒளிபரப்ப முடியுது. அப்போ எவ்வளோ தரந்தாழ்ந்த சொல்லாடல்களை அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் பார்த்துங்க. இப்போ ப்ரெஸ் மீட்டில் பொது வெளியில் மைய ஊடகங்கள் பார்க்குற அந்த தொலைக்காட்சிகள் கவர் பண்ணுற அந்த நிகழ்ச்சியில் அப்படி இருக்குது. மாறா நாங்கள் பேசுகிறது அப்படியே தான் போடுறாங்க. எல்லா இடத்துலையும் அந்த ஆடியோக்கள் அப்படியே தான் போடுறாங்க. எங்களுடைய தனி உரையாடல் கூட சரியாக இருப்பதும் இவர்களை போன்றவர்களுடைய பொது உரையாடல் கூட பீப் போட்டு தான் காட்டுற அளவுக்கு இருக்குன்னா அவர்கள்லாம் என்ன நேர்மை இருக்குது? திடீர்னு எப்படிங்க வராங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. இவ்வளோன்னா
அதே தான் என்ன வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு கட்சியின் தலைவரையே வந்து அவங்க வந்து நேரடியாக வந்து பேசுறாங்க. அதாவது பொது இடங்கள்ல வந்து இந்த மாதிரியான பேசுறதுக்கு இதுக்கு பின்புலமா யாரா இருப்பாங்க அப்படின்னு திமுக வந்து மெயின் தொடர்ந்து இருக்கு.
இல்லை, இதை விவேக் ஜோக் ஒன்று உண்டு, எனக்கு ஐஜியே தெரியும், ஆனால் ஐஜிக்கு என்ன தெரியாது அப்படின்வாங்கல்ல. அது போல தான் யார் வேணால் பேச முடியுங்க. இங்கே உட்காந்து டீ கடையில் உட்காந்துட்டு ஒசாமா பின் லேடனுக்கு சவால் கொடுக்கலாங்க. அதுக்காக ஒசாமா பின் லேடன் பதில் சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அவர் பேசுவதனால அப்படி ஆகிடுமானா அவர் பேசுவதை யார் அனுமதிக்கணும் யார் அனுமதிக்க கூடாதுன்ற கேள்வி இருக்குல்ல. அப்படி ஒரு கட்சி தலைவரை எந்த முகாந்திரமும் இல்லாமல் பேசுவதை அனுமதிக்க கூடாதுன்ற முடிவு எடுக்க வேண்டியது அரசு. அரசு ஏன் அந்த முடிவை எடுக்கலைன்னா அரசியல் ரீதியாக நாம் அவங்களுக்கு எதிரியாக இருக்கோம். அவர்கள் அது மேல் நடவடிக்கை எடுக்க மாட்டார்கள், அதை ஊக்கப்படுத்துவார்கள், அதுக்கு என்ன ஃபண்டிங் பண்ணுவாங்க, அதை வந்து டெவலப் பண்ணுவாங்க, அதை ப்ராபகேட் பண்ணுவாங்க, விளம்பரப்படுத்துவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குது. ஏன்னா அவங்க அரசியல் எதிரிகள். நாங்கள் ஒன்று தான் அந்த எதிரிகிட்ட இருந்து எதிர்பார்த்தோம், நீங்கள் எங்களை அரசியல் சார்ந்து தாக்குதல் நடத்துங்க, இது மாதிரி தனி மனித தாக்குதல் நடத்தாதீங்க நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் திமுகவுடைய கிட்ட அப்படி ஒரு எதிர்பார்ப்பு எதிர்பார்க்கறதே தவறு தான். அவர்கள் எப்பவுமே இது போன்ற தரம் தாழ்ந்த செயல்களை தான் செய்வார்கள். அந்த அளவில் அதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது சரி. அதனால அவருடைய கைப்பாவையா, திமுகவின் கைப்பாவையா வீரலட்சுமி பேசுவது அது சாதாரண தானே, அது ஒன்றும் பெரிய விஷயம்
நடுவில் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்துறேன். ஏன்னா வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்துல வந்து சாட்டை துரைமுருகன் ஒரு சமூகத்தை பத்தி பாடிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு வந்து சுபவீ அவர்கள் வந்து ஒரு காணொலி பதிவு செஞ்சிருந்தார், இது வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ வந்து ஆணவ படுகொலைகள் வந்து அதிகரிச்சிட்டு இருக்கிற இடத்துல இந்த நேரத்துல எந்த ஒரு திமுக சார்ந்தும் இல்ல திராவிடங்கள் சார்ந்தும் யாருமே குரல் கொடுக்காம இருக்காங்க.
நீங்கள் அது இன்னொரு விஷயத்தோடு சேர்த்து பார்க்கணும். அந்த பாடல் இதுவரை தடை செய்யப்பட்டதா, பேன் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்க. அந்த சொல்லை வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு ஜீவோ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. அந்த சண்டாளன் அப்படின்ற சொல்லை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிடுறாங்க. திமுக தாழ்த்தப்பட்டவர்களின் வாக்குகளை மட்டும் திருடல, தாழ்த்தப்பட்டவர்கள் உரிமைகளையும் சேர்த்து திருடி இருக்குது. தாழ்த்தப்பட்டவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட சட்டத்தையும் சேர்த்து திருடி இருக்குது, சட்ட பிரிவையும். அதனால தான் சாட்டை துரைமுருகனை ரிமாண்ட் பண்ண முடியல, காவல் அடைப்புக்குள்ள வைக்க முடியல. அவங்க என்ன வழக்கு போடுறாங்கன்னா, இது மாதிரி சமூகத்தை இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு SC ST atrocities ஆக்டுக்கு போடுறாங்க. இப்போது ஒரு செட்டியார் போய் இன்னொரு ஒரு முதலியாரை போயா முதலியாருன்னு திட்டினா குற்றம் கிடையாது. ஒரு செட்டியார் போய் ஒரு முதலியாரை போயா பறையான்னு திட்டிட்டா குற்றம் கிடையாது. அது அந்த சொல்லை பயன்படுத்துவதனால சட்ட வரையறைப்படி குற்றமாகாது. யாரை நீங்கள் சொன்னீங்கன்னா, ஒரு தாழ்த்தப்பட்டவரை நோக்கி நீங்கள் அந்த வார்த்தையை சொன்னீங்கன்னா தான் அது செல்லுபடி ஆகும். யார் அந்த சொல்லால் பாதிக்கப்படுகிறாரோ அவர் அந்த தாழ்த்தப்பட்ட சமூகத்தை, அதாவது சட்ட வரையறை, அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டியை சேர்ந்தவராக இருந்து அந்த கம்யூனிட்டி பேரை சொல்றதுனால அவர் இழிவுபடுத்துறீங்க. ஏய் நீ யாரா, அந்த ஜாதி தான்டா அப்படின்னு சொல்றதுனால நீங்கள் பண்ணுறீங்க. மாறா நீங்கள் ஒரு பிராமணரை ஒரு ஐயரை போயிட்டு போயா பறையான்னு சொன்னீங்கன்னா அது SC ST act கீழ் வருமானா வராது. ஆனால் இது எதுக்காக இந்த சட்டம் உண்டு பண்ணப்படுதுன்னா, சாதியை காரணமாக காட்டி ஒருவர் அப்படி பேசப்படக்கூடாது, ஒருவர் கோவிலுக்குள்ள நுழைவதை தடுக்கப்படக்கூடாது, ஒருவர் மளிகை கடையில் போய் ஒரு கடையில் பொருள் வாங்குவதை தடுக்கக்கூடாது, ஒருவரை இந்த காரணத்தை சொல்லி ஊரை விட்டு, இதெல்லாம் அதில் கவர் ஆகும் அந்த ஆக்டின் கீழே. இதெல்லாம் கவர், இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்காக சட்டம் உருவாக்கப்படுது. யாரை காப்பாற்றுறதுக்கு? SC ST காப்பாற்றுறதுக்காக, அவர்களுக்கு மீதாக ஏவப்படுகிற வன்முறையை சொல்லாலும் செயலாலும் ஏற்படும் வன்முறையை தடுப்பதற்காக. இதில் இப்போ கருணாநிதியை பற்றி, ஐயா கருணாநிதி அவர்களை பற்றி பாடிய பாடலில் இது எப்படி SC ST act attract ஆகும்? அவர் அப்போ தாழ்த்தப்பட்ட சமூகத்தை இருக்கணும். ஐயா கருணாநிதி அவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகமாக இருந்தது. அப்போ அவர் சண்டாள வகுப்பு வந்து சண்டாளன் கருணாநிதினா இழி சொல்ல அது மாறும், இந்த சட்ட வரையறைக்குள்ள அது வரும். அப்படி வராமலேயே இந்த வார்த்தைக்குன்னு காரணமாக வச்சுக்கிட்டு SC STகளுக்கு சாதகமாக அவர்களை காப்பாற்றுவதற்கான கொடுக்கப்பட்ட சட்ட வரைவை திருடி பயன்படுத்த முயற்சி பண்ணாங்க. நீதிபதி அங்கே பார்த்தாரு, ஐயோ SC ST act இதில் எப்படிங்க வரும், அவர் கிடையவே கிடையாது, வேறு கம்யூனிட்டி, இது எப்படி வரும், இதில் வர வருதுன்னு ரிமாண்டை ரெஃப்யூஸ் பண்ணுறாங்க, காவல் அடைப்பை தவிர்க்கிறாங்க. காவல் அடைப்பை தவிர்த்தோன்னு அவரை விடுதலை பண்ணிடுறாங்க. காவல் அடைப்பை விட்டோன்னே நீ எஃப்ஐஆர் இன்னும் நிலுவையில் தான் இருக்குது. அது வந்து பிணைவீடு குற்றம், பெயிலபிள் அஃபென்ஸ்னால அதில் எடுத்து போனால் உடனே பெயில் வந்துடும், அதனால் அரெஸ்ட் பண்ண முடியாது, அதனால் அது கிட்ட போகலை. அந்த நேரத்தில் கைப்பற்றப்பட்டது தான் அந்த செல்ஃபோன். அந்த செல்ஃபோன்லேருந்து தான் வந்திருக்கு. அப்போ திமுக அவர்களுடைய தாழ்த்தப்பட்டவர்களுடைய உரிமையும் சேர்த்தவர்களுக்கான வழங்கப்பட்ட சட்டத்தையும் திருடுதுன்னு தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல சட்டங்களும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இல்லை, அவர்கள் பேசுனதுக்கு எதிராக இல்லை. ஆனா வந்து 3 பேர் பாருங்களேன், அதாவது சுபவீ அவர்களும் சரி, வீரலட்சுமி, திருச்சி சூர்யா, இவர் மூவர்களுமே வந்து யாரோட பின்னணியில வந்து இவ்வளவு வலுவா செயல்பட்டு இருக்காங்க? நீங்க திமுக அப்படின்னு சொல்றீங்க, திமுக வச்சுதான் இவங்க வந்து திமுக வாய்களா செயல்பட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
திமுகவின் வாடகை வாய்களாக ஐயா சுபவீ அவர்கள் ஆரம்பத்திலிருந்து அப்படிதான் செயல்படுறது நாம் எல்லோரும் அறிந்தது தான். நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் திமுக அடிவரடின்னு சொல்லிக்கிங்க, நீங்கள் திமுகவுக்காக பேசுங்க, எந்த இதுவும் இல்லை. நீங்கள் ஒரு நடுநிலையாளர் போலவும், நீங்கள் ஏதோ எல்லா நல்லது கெட்டதுகளையும் கேள்வி கேட்கிற ஒரு பொது மனிதர் போலவும் சொல்லிக்கொண்டு நீங்கள் திமுகவுக்கு உங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத போலும் சொல்லிக்கொண்டு இதை பேசுகிறீங்கல்ல, அப்போ தான் உங்களை வந்து நாங்கள் திமுகவின் வாடகை வாயின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. உங்கள் வயசுக்கு தாண்டியும் உங்களை நாங்கள் விமர்சிக்க வேண்டிய தேவை ஏற்படுது. நீங்கள் நான் எனக்கு இப்படி கேட்பேன், 2.5 ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் ஒரு குறிப்பாக சொல்லணும்னா இந்த மேல்பாதி சமூகம் தாழ்த்தப்பட்டவர்களில் கோவிலுக்குள்ளே போகணும்னு கேட்குறாங்க, அது போக முடியாத தகராறு, கோவிலை மூடுறாங்க. இங்கே வேங்கைவயல் சம்பவம், அங்கே தண்ணி தொட்டியில் ஆதி தமிழர்கள் வாழ்கிற பகுதியில் தண்ணி தொட்டியில் மலம் கரைக்கிறாங்க, அது இன்னும் கண்டுபிடிக்கப்படல. இது வந்து இது ரெண்டுமே மிக நேர்மையாக யாரும் கண்டிக்க தகுந்த ஒரு சிக்கல் தான். நீங்கள் அதில் நடவடிக்கை எடுக்கலை, கோவிலை திறந்து எல்லாரும் போகணும் அப்படின்றது சொல்கிறது தான் சரியாக இருக்கும். எல்லோரையும் ஆலய நுழைவு போராட்டம் மாதிரி எல்லோ சமூகத்தையும் கூட்டிகிட்டு போக வேண்டியது அதுதான் சரியான அணுகுமுறையாக இருக்கும். அதை செய்ய ஏன் செய்யவில்லை என்றோ, அப்படி மூடியது தவறு என்றோ, வேங்க வயல நடவடிக்கை எடுக்கவில்லை என்றோ ஒரு கருத்தையுமே சுபவீ அவர்கள் ஒரு பொழுதும் வெளியிடலை. இன்னைக்கு திடீர்னு எங்க குதிச்சு வர்றாரு. அப்போ அவர் திமுகவோட கையால், அப்போ திமுகவின் வாடகை வாயில் என்ன சொல்லணும்? இப்போ இவர்கள் எல்லோருமே, நான் பேசுகிற சில யூடியூப் சேனல் உட்பட சொல்றேன், ஒருமையில் பேசுகிற, ஆபாசமாக பேசுகிற, நல்ல குடும்பத்தில் பிறந்தவர்கள் கேட்க முடியாத பேச முடியாத வார்த்தைகளை பேசுகிற பல யூடியூப் சேனல்களை நான் இப்போ அவங்கள குறை சொல்லணும்னா திருப்பி அவங்க தாயாரை தான் குறை சொல்லணும். அதனால் நம்ம அதை சொல்ல, நல்ல குடியிலன்னு பிறந்ததுன்னு சொன்னாலே அவங்க பெற்றவங்களையும் சேருது. இவர்கள் செய்த தவறுக்கு பெற்றோர்களை குறை சொல்ல முடியாது, அதில் எனக்கு உடன்பாடு இல்லை, அதனால் நான் சொல்லலை. அப்போ இவர்களெல்லாம் நம்ம என்னன்னு சொல்லுவது? நீங்கள் நாம் தமிழரை விமர்சிக்க உரிமை உண்டா? திமுகவினருக்கு உரிமை உண்டு, திமுகவினருக்கு இல்லை, உங்களுக்கு உண்டு. சாலையில் போகிற இந்த தமிழ்நாட்டில் வாழ்கிற எவருக்கும் உரிமை உண்டு, அரசியல் வெளியில் இருக்கிற எவருக்கும் உரிமை உண்டு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா எங்களோட நிறைகளை சொல்லுங்கள், எங்களோட குறைகளை சொல்லுங்கள். இந்த கட்சியை இந்த காரணத்திற்காக ஆதரிக்கலாம், இதில் ஆதரிக்கக்கூடாதுன்னு சொல்லுங்கள். நாம் தமிழர் இந்த அரசியல் வெளியில் இந்த 10 ஆண்டு காலம் நிகழ்த்தியிருக்கிற ஒன்று கூட சாதனை இல்லையே. நீங்கள் என்னைக்குன்னா பேசியிருக்காரு சுபவீ அவர்கள், அப்படி பேசிவிட்டு வேற ஏதாவது ஒரு குறையை பேசினா ஒரு நேர்மையாளர் என்று சொல்லலாம். அவர் ஒரு சார்புடையவர், அவர் திமுகவோட கைகூலி, அவர் வேற என்ன பேச சொல்றீங்க? அதே போலதான் திருச்சி சூர்யாவை நான் பார்க்கிறேன். திருச்சி சூர்யா மிக ஒழுங்கீனமானவர் நான் பார்க்கிறேன். லேக் ஆஃப் டிசிப்ளின், எது வேணா வாய்க்கு வந்தது பேசக்கூடியவர். அவர் தான் வந்து இப்போ பாஜகவினுடைய அண்ணாமலையுடைய ஆடியோக்களையும் அவர் வெளியிடுறார், நம்ம பார்க்கிறோம். அங்கேருந்து வெளியே வந்த பிறகு அதையும் பேசுகிறார். அப்போ அவருக்கு ஒரு பெரிய கோட்பாடோ ஒரு ஒழுங்கோ ஒரு இல்லை என்று நமக்கு தெரிய வருது. அவர் யாருக்காக வேலை செய்கிறாருன்னு வெள்ளிடை மலை கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லை போல தெளிவாக தெரியுது. அதே போல தான் வீரலட்சுமின்னு கேட்குறேன். நான் ஏன் கேட்குறேன், இப்போ வீரலட்சுமி அவர்கள் கொடுக்குற பேட்டியில் கூட என்ன சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் அவசரப்பட்டு கருத்து சொல்லாதீங்க. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் காவல்துறை கண்டுபிடிக்குது இல்லை, கண்டுபிடிச்சி சொல்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, இல்லைன்னா அவங்களோட விசாரணை திசை திரும்பிடுன்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் திசை திரும்பாதுங்க. நாங்கள் 30 வருஷம் வழக்கறிஞர், இது எங்களுக்கு தெரியும். அப்படிலாம் காவல்துறை இதெல்லாம் காதிலே வாங்க மாட்டாங்க. இன்வெஸ்டிகேஷன் ரெக்கார்ட் படி போவாங்க. இப்போயும் நாங்கள் சொல்கிறோம், இன்வெஸ்டிகேஷன் அவங்களுக்கு தேவையான முறையில் போதுன்னு நான் சொல்கிறோம். நான் சொல்லலை, நீங்கள் சொல்லலை. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி அவங்க தான் அவர் ஆன்மாவுக்கு மனதிற்கு மிக நெருக்கமான பெண்மணி, அவருடைய மனைவி. அவர்களே இந்த வழக்கு சரியான திசையில் போல, இதை சரியாக விசாரிக்கணும்னு கவர்னர்கிட்ட போய் உங்களுக்கு புகார் கொடுக்கணும். அப்படி இருக்கும்பொழுது உண்மை இல்லாமல் அவர் எப்படி கொடுப்பாங்க? அப்போ அவருக்கு நிறைவு வரும்படி ஒரு நீதி கிடைக்கணும். அப்போ நாம் அதை நோக்கி நகரோம், நாம் அது மாதிரி கேள்வி கேட்குறோம். நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னா இது கவர்மெண்ட்டை காப்பாற்றுற வேலை. அந்த வேலையை கவர்மெண்ட்டுக்கு ஆதரவானவங்க தான் செய்வாங்க. நாம் எப்பொழுதுமே ஊடகவியலாளர்களா எதிர்கட்சியாளர்களா இது போன்ற நேரங்களில் பாதிக்கப்பட்டவர்கள் ஆதரவாக குரல் எழுப்ப வேண்டியது நம்ம கடமை. எழுப்பிக்கிட்டே இருக்கணும் தொடர்ச்சியாக. அப்போ தான் அது கொஞ்சமாவது உண்மையை நோக்கி நகரும். இல்லைன்னா அரசின் தவறுகள் மறைக்கப்பட்டு சாதகமான விசாரணை நடத்தப்படும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் தலைவர், நான் ஒரு தலைவர், அவரை தவிர எனக்கு தெரிஞ்சு வேறு யாரும், அவரே தான் சொல்லுகிறார் வீடியோலெல்லாம், நான் ஒரு பெண் தலைவர், நான் ஒரு யாரும் சுற்றி இருக்கவங்க கூட யாருமே எந்த காணொலியும் எந்த பேட்டிலையும் எங்கள் தலைவின்னு அவர் யாரும் சொல்லியும் பார்க்கல. அவரே சொல்லிக்கிட்டு இதை நீங்கள் பொறுமையாக இருங்கன்னு சொல்கிறாங்கன்னா அவர் திமுகவோட அடியாள் இல்லாமல் வேறு என்னவா இருக்க முடியும்? நீங்கள் வேறு ஒரு காரணம் மாற்றி, இப்போ நான் அனலாஜிக்கலாக நான் சொல்கிறேன், தர்க்கவியலை நீங்கள் வேறு எதாவது சொல்லுங்கள், வேறு என்ன காரணமாக இருக்க முடியும்? அப்படி நீதியின் பால் கேட்கிறவரா இருந்தால் ஆம்ஸ்ட்ராங் கொலை நடந்து இன்னைக்கு எத்தனை நாள் ஆகுது? இது வரைக்கும் எங்கே போயிருந்தாங்க? திடீர்னு இன்னைக்கு எப்படி பாப்பப்பாய் வராங்க, முளைச்சி திடீர்னு எப்படி வராங்க காளான் மாதிரி? அப்போது செயல் திட்டம் தேவைப்படுது. அடுத்து இன்னும் வீரலட்சுமி போல் இன்னும் பல பேர் இறக்கப்படுவார்கள் என்று நான் பார்க்கிறேன்.
இது ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குக்காக இந்த மாதிரியான செயல் திட்டங்கள் செய்யறாங்க அப்படின்னு சொல்றது
இல்லை, பொதுவாகவே திமுகவை பற்றி வந்து எதிர்மறையான எண்ணங்கள் மக்களிடம், வாக்காளர்களிடம் பரவ ஆரம்பிக்குது. முதல் ஒரு ஆண்டு பார்வையாளராக இருந்த மக்கள், ரெண்டாவது ஆண்டு விமர்சகர்களாக இருந்த மக்கள், மூன்றாவது ஆண்டு 3 முறை பால் உயர்வு, 3 முறை மின்கட்டண உயர்வு, ஒழுங்காக மின்சாரம் கிடைக்காது, கஞ்சா எங்கள் எல்லா இடத்துலையும் புழங்குறது, லாக்கப் மரணங்கள், எல்லா இடங்கள்லையும் நடக்கிற கொலைகள், இதையெல்லாம் பார்த்து நேரடியாகவே மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அதனால் ஒரு அச்ச உணர்வு பெருகுது, திமுகவிற்கு எதிரான மனநிலை உருவாகுது. அப்போ இதை மடைமாற்றம் செய்ய, இதை உணராமல் இருக்க செய்ய வேறு விஷயங்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள் நான் பார்க்கிறேன்.
இல்லை, நீங்க இது சொல்றதுனால சொல்றேன். ஏன்னா வந்து கள்ளக்குறிச்சியில வந்து கள்ளச்சாராயத்தால வந்து கிட்டத்தட்ட 70க்கு பேர் வந்து மரணம் அடைஞ்சாங்க. ஆனா இதுவே வந்து திமுக சைடில் வந்து பிரதிபலிக்கல அப்படிங்கிற மாதிரி தான் அந்த எலெக்ஷன்ல, விக்ரவாண்டி எலெக்ஷன்ல நம்ம பார்த்தது வந்து அந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றது. இது எப்படி பாக்குறீங்க? மக்கள்கிட்ட இதெல்லாம் வந்து கொண்டு போய் சேர்க்கப்படுதா? மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பார்க்கணும். 66 பேர் இந்த கள்ளச்சாராய மரணங்கள் அன்றைய தேதி பதிவுப்படி 66. மருத்துவர்கள் சொல்கிறது அதுக்கு பின்னாடியும் அதை குடித்தவங்க யாரும் உயிரோடு இருக்க முடியாது, 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே இறந்து போயிடுவாங்கன்னு பார்க்கப்படுதுன்னு வச்சுங்களேன். அது மருத்துவ அறிவியல் படி பார்க்கப்படுது.
ஆனால் ஓட்டு போட்ட பகுதி கள்ளக்குறிச்சி பகுதிக்குள்ளே வரல, அது இந்த மரணம் நிகழ்ந்த பகுதிக்குள்ளே நெருக்கமான பகுதி தான்.
இல்ல, ரொம்ப நெருக்கமான பகுதி தான். இது வந்து தமிழ்நாடு முழுக்க அதை வந்து பெருசா பேசுறது.
அதில் இறந்து போனவர்கள் பெரும்பாலும் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் நான் நினைக்கிறேன். நான் ஆதி தமிழ் குடிகள் நான் நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு தகவல் தெரிந்தது. இது வந்து பொது தேர்தலில் பரவலாக எதிரொலிக்கும், ஆனால் இடைத்தேர்தலில் எதிரொலிக்காது. இடைத்தேர்தலில் அப்படி எதிரொலிக்கிறதுக்கு உண்மையிலே அதை அலோவ் பண்ணணும், என்னதான் மக்களுடைய மனநிலை பல்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு திமுக முடிவு செய்திருந்தால் திமுக பணம் கொடுத்துருக்க கூடாது. வாக்குக்கு 30 மந்திரிகளை இறக்கி அங்கே வேலை செய்திருக்க கூடாது. ஏன் வேலை செஞ்சாங்கன்னா, நீங்கள் கேட்டீங்கல்ல இந்த பெர்செப்ஷனு, இப்படி ஒரு பெர்செப்ஷன், இப்படி ஒரு கருத்து இருக்கிறது தெரியாமல் போவதற்காக இல்லை, அது ஒரு பேசு பொருளாக மாறாமல் போவதற்காக திமுக திட்டமிட்டே பணம் செலவு செய்து அதை செய்தது. அதைத்தான் இல்லை சுதந்திரமாக இருந்ததுன்னா இது பிரதிபலிச்சிருக்கும். இன்னொன்று, அது பெரும்பாலும் சாதிய தொடர்பான வாக்குகளாக அந்த பகுதியில் போச்சு. அதற்கு அதுவும் ஒரு காரணமாக, அது மட்டுமே காரணம் சொல்ல முடியாது, அதுவும் ஒரு காரணமாக இருந்தது. அது பணம் கொடுக்கப்பட்டது, இலவச பொருட்கள் கொடுக்கப்பட்டது, நீங்கள் ஓட்டு போடலைன்னா அரசாங்கம் வந்து திட்டங்களை நிறுத்திடும்னு கூட பேசப்பட்டது. ஓஏபி நிறுத்திடுவாங்கம்மா, மகளிர் உரிமை தொகை நிறுத்திடுவாங்க, அதை கரெக்டாக ஓட்டு போட்டுருங்க, அப்போ தான் மீதி 2 வருஷத்துக்கு தொடர்ச்சியாக கிடைக்குன்னு மந்திரிகள் பேசுனதே நாங்கள் பார்த்தோம் அந்த தேர்தலில் வேலை செய்யணும். அப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் வேலை செஞ்சிருக்கு. இது ரிஃப்ளெக்ட் ஆகலைன்னு சொல்ல முடியாது. இது வந்து பொது தேர்தலில் ரிஃப்ளெக்ட் ஆகும். அப்படி இல்லைன்னா நான் கேட்குறேன், இந்த அறிவிப்பு வெளியிட்டாங்கல்ல, மின்சார மின்கட்டண உயர்வு, அது ஜூன் மாதமே வெளியிட வேண்டியது. ஏன் இடைத்தேர்தலுக்கு பின்ன வெளியிட்டாங்க? போன முறை எப்போ வெளியிட்டாங்கன்னு பாருங்கள். இவங்க ஏற்கனவே ஒரு ஒரு ஆண்டும் உயர்த்துவதற்காக அந்த மின்சார கட்டுப்பாட்டு வாரியத்துக்கிட்ட, ரெகுலேட்டரி அத்தாரிட்டி கிட்ட அனுமதி வாங்கி வச்சுருக்காங்க. அதனால தான் போன ஆண்டு 2.5%, இந்த ஆண்டு வந்து 4.88% உயர்த்தி இருக்கிறாங்க. அப்போ இதை உயர்த்தவர்கள் ஏன் அதை அப்போ உயர்த்தலை? தேர்தலுக்கு முன்னே ஏன் உயர்த்தலை? அப்போ அது பாதிக்கும் என்கிற எண்ணம் இருந்ததுனால தான் அதை உயர்த்தலை. அப்போ இது தெரியாமல் இல்லை, அது விபத்து நிகழ்ந்து விட்டது. இதை அப்போ வெளியிடாமல் வாண்டனா தவிர்த்தாங்க. அதை இது நீங்கள் இப்போ இது போல ஒரு பேசு பொருளாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நிறைய கோடிகளை செலவு செய்து அந்த பெர்செப்ஷனை மாற்றுறதுக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு பண்ணாங்க. அப்படி தான் அதை நீங்கள் பார்க்கணும்.
அப்போ இந்த மாதிரி கோடிகளை செலவு பண்ணா வந்து மக்கள் அவங்க பக்கம் ஓட்டு போட்டீங்கன்னா 2026 வந்து களம் காண்றதுல என்ன பயன் இருக்கும்? அதே வந்து நாம் தமிழர் கட்சி மூன்றாவது கட்சியா அங்கீகரிக்கப்பட்டுருச்சு. இன்னும் அடுத்த லெவல் போக முடியாத நிலையில இருக்கும்பொழுது கோடிகளை செலவு பண்ணா சரியாயிடுமா?
இப்போ நீங்கள் இப்படி யோசிக்கணும். அதை இவ்வளவு சிக்கல்களும் பொது தேர்தலில் நம்ம அதாவது பொதுவாக வேலை செய்த பொழுது மக்கள் நமக்கு வந்து அந்த பகுதியில் வந்து 8000 வாக்குகள் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கான்சன்ட்ரேட்டடாக அதிமுக திமுக ஆட்கள் போய் வேலை செய்யலை, பணம் கொடுக்கல. செய்யாத பொழுது நமக்கு 8000 வாக்குகள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த வாட்டி வேலை செய்தாங்க, ஒருமுகப்பட்டு 30 அமைச்சர்கள் உட்கார்ந்து வேலை செஞ்சாங்க.
எப்பொழுதும் கொடுப்பதை விட ஒரு 3-4 மடங்கு பணம் கூடுதலாக கொடுத்தாங்க. அப்படி கொடுத்தும் நம்ம ஒரு பைசா கொடுக்கல, எப்பொழுதும் கொடுக்கறதில்ல, இந்த முறையும் பணம் கொடுக்கல. நமக்கு சாதிய வாக்குகள் வேண்டாம் என்று நம்ம சொல்லுகிறோம். நமக்கு ஆட்சியில் போக போகிறல, நம்ம போய் எம்எல்ஏ போய் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்த போகிறதில்ல. இதெல்லாம் மக்களுக்கு தெரியும். தெரிந்தும் கூட 8,000 இருந்த வாக்கு 10,607 மாறுச்சு. இப்போ 2,607 வாக்கு கூடியிருக்கு. அப்படின்னா இவ்வளவு நெருக்கடியான சூழ்நிலையும் கூட மக்கள் வந்து நாம் தமிழரை நோக்கி நகர்ந்து வராங்க. இதுவே பொது தேர்தலாக இருந்தால் இன்னும் பல மடங்காக இந்த நகர்வு இருக்கும்னு நான் பார்க்குறேன். இது வளர்ச்சி தான்.
இல்ல வளர்ச்சின்னு சொல்றீங்க. இப்போ 2026 கடந்த தேர்தல் எல்லாம் பார்த்தோம் வந்து நாம் தமிழர் கட்சி எப்பயுமே வந்து பரவலாக தான் வாக்கு வந்து அதிகரிக்கும். ஏதோ ஒரு தொகுதியில வந்து அதிகமாக வெற்றிக்கு கிட்டத்தட்ட இரண்டாம் இடத்துக்கு போறது அந்த மாதிரிலாம் இல்லாம பரவலாக எல்லா இடத்துலையுமே அதிகரிக்கும். ஆனா 2026 தேர்தலில் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏதாவது வெற்றியை இது பண்ணுவாங்களா, இல்லை இதே போல வாக்கு மட்டும் அதிகரிக்கும்?
இல்லை ஒரு ஒரு இல்லை நான் வாக்கும் அதிகரிக்கும். ஒரு குறிப்பிட்ட இடங்களை தேர்ந்தெடுத்து எங்கெங்கன்னு முடியுமோ, எனக்கு பொருளாதார வலிமை வேணும், அந்த இடங்களில் தொடர்ச்சியாக வேலை செய்யணும்னு அண்ணன் நினைக்கிறாங்க. அந்தந்த பகுதிகளில் வேலை செஞ்சு நம்ம ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான இடங்களை உறுதியாக வென்றே தீரணும். அரசியல் சூழ்நிலை எப்படியா இருந்தாலும், அரசியல் சூழ்நிலை மாறிச்சுன்னா ஒரே தடியாக கூட ஆட்சியை பிடிக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக வாக்கு வங்கி உயர்வது அல்லாமல் குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான சட்டமன்ற இடங்களை பிடித்து சட்டமன்றத்துக்குள்ளே போய் நம்ம முழக்கம் இடணுன்றதையும் அண்ணன் திட்டமிட்டு இருக்காங்க. அதை நோக்கி நகருவோம், அதை நோக்கி வேலை செய்வோம். திருப்பவும் சொல்கிறேன், நம்ம கிட்ட வந்து கொள்கை தான் இருக்குது, பணம் கிடையாது, கோட்பாடு தான் இருக்குது, உழைப்பு தான் இருக்குது. நம்மக்கிட்ட பவர் கிடையாது. காவல்துறை உதவியோ அல்லது வந்து ரெவன்யூ உதவியோ அல்லது தேர்தல் ஆணைய உதவியோ கிடையாது. இது இல்லாமலே நம்ம செய்கிறோம், செய்து காட்டியிருக்கிறோம். 1.5 ஆச்சு, 4 ஆச்சு, 7 ஆச்சு, 8 ஆயிருக்கு. நமக்கு இன்னும் அது குறையல. அப்போ மக்கள் நம்மை நோக்கி வர தயாராக இருக்கிறாங்க. இன்னும் நம்பும்படியா இன்னும் நின்று காட்டும் போது மக்கள் இன்னும் பெருவாரியாக வருவாங்க. அது வெற்றியை இட்டு செல்லும் நான் உறுதியாக நம்புகிறேன்.
கடைசி கேள்வி, தேர்தல் 2026க்கான பணிகளை வந்து அதுக்கான திட்டமிடலாம் தொடங்கிட்டீங்க?
இருக்கு. இப்போ வந்து முதல் கட்டமாக வந்து பயண திட்டங்கள் போடுறாங்க. இன்னும் மறுபடியும் வந்து பயண திட்டங்கள் போடுறாங்க. தொடர்ச்சியாக மறுபடியும் மக்களை சந்தித்து அரசியல் படுத்துதல், இங்கே இருக்கிற சிக்கல்கள், இதை பற்றிலாம் பேசுவதில் பண்ணியிருக்கிறோம். அடுத்தடுத்த 6 மாதங்கள் ஒரு 3-6 மாதமாக 3 பேஸாக வேலை செய்யறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. முதல் 6 மாதம் இது போலலாம் செஞ்சுட்டு கட்டமைப்புகளை சரி பண்ணுறது, அடுத்த 6 மாதத்தில் தொகுதிகளை தேர்ந்தெடுத்து வேலை செய்கிறது, அதுக்கு அடுத்த 6 மாதம் தேர்தல் நோக்கி முழுமையாக வேலை செய்யுதுன்னு 3 கட்டமாக திட்டமிட்டிருக்காங்க. அதன்படி நகரும்.
நன்றி அண்ணா.
நன்றி.